கிடைக்கல கிடைக்கல. ஏன் கிடைக்குது? கிடைக்கவே இல்ல.
இங்க அடைக்கல. நான் வந்துட்டு பாரு வரும் பாரு கட்டி
இந்த அப்பா சரியா இருக்கு. ஒயர் நல்லா எடுத்துடு. ஒயர் எடுத்துடுறான்.
அப்படி
ஆ, அதே கட்டில விடு.
ரெண்டு பேர் வெளில இருக்காங்க, ஒரு பாயிண்ட். ரெண்டு பேர் வெளில இருக்காங்க, ஒரு பாயிண்ட் தான் கொடுத்துருக்கான். உள்ள அஞ்சு பேர் தான் இருக்காங்க பாரு, ரெண்டு பேர் இல்ல பாரு.
நீ வந்து உட்காருவான்.
உட்காரு. என்ன?
அதான் சாக்குன்னு கிளம்பிரும்.
ஏய், பேசி கொண்டு போறான். தமிழ் யூனிவர்சிட்டி போடுறான்.
ஆ,
ஏ என்ன தராங்க
ஒண்ணுதான் தமிழ் யூனிவர்சிட்டிக்கு ஒரு பாயிண்ட் தான் எடுத்தாங்க இப்ப டாக்குல. ஒண்ணுல இப்ப டாக்குல.
லைட்ல ஒண்ணு பண்ணாத கட்டுறான்.
பயப்படுறீங்க.
ஏய், பயப்படாம கட்டுறான். லைட்ல ஒண்ணு பண்ணாத கட்டுறான்.
வர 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 வர.
அது ஷாக் அடிக்குது.
அதெல்லாம் வேணாம்.
போறோம் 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 வரும் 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 கொஞ்சம் நாளே வரும் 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 கொஞ்சம் நாளே விடு.
தம்பி டேய், சரி வா. ஏந்திரி.
இச்சுற்று முடிந்த நிலையில் இரண்டாவது காலிறுதி ஆட்டத்திற்கு ஐம்பது நகரம் வெர்சஸ் அன்னை தெரசா thanjavur அணியினர் ஆடுகளத்தை அலங்கரிக்குமாறு தங்களது அணியினை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஏய் தம்பி டேய், இல்ல போடா. ஆ வந்துருச்சுடா.
யாரோட
ஐம்பது நகரம் வெர்சஸ் அன்னை தெரசா thanjavur அணியினர் தங்களது அணியினை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
யாரோட விட்டாங்க?
இச்சுற்று முடிந்த மறுகணமே ஆடுகளத்தை அலங்கரிக்குமாறு விழா கமிட்டி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
போன எடுத்தா எடுக்கு.
வருதா இல்லையா? யாருக்கு போன?
அடிக்கல.
வருதா?
நடுக்காவிரி மூன்று வெற்றி புள்ளிகள், அதனை எதிர்த்து விளையாடும் தமிழ் யூனிவர்சிட்டி அணியினர் இரண்டு வெற்றி புள்ளிகள் எடுத்த ஆட்டத்தை தொடர உள்ளனர்.
இதான் வருது.
ஐம்பது நகரம் வெர்சஸ் அன்னை தெரசா thanjavur அணியினர் தங்களது அணியினை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஏய், டவர் இருக்குதா? லேண்ட் கேபிள் இல்லையா? லேண்ட் கேபிள் சொன்னா நல்லா இந்த லேண்ட் கேபிள் மூலியமா சொல்றோம்னா ஃபாஸ்டா இருக்கும். அது இல்லையே, அதான் வாங்காம விட்டான்.
வேணாம் வேணாம் விடு.
கேபிள் போட்டா கரெக்டா இருக்கும், ஃபாஸ்டா இருக்கும். இது ஒரு கேபிள் போடணுமா?
நீ வந்து அண்ணா இருக்க பாத்தியா?
இல்ல இல்ல.
நீ ஒண்ணுதான் கயன் பண்ணிருக்க, உனக்கு என்ன எடுக்குதுடா.
எடுக்குதான்னு முதல்ல பாப்போம். வேணாம், போற போறோம். ஏற்கனவே நிறைய இருக்கு இதுல.
முன்னாள் கபடி வீரர், இந்நாள் கபடி வீரர் அண்ணன் பாலாவன் அவர்கள் வருக வருக என்று அன்புடன் அழைக்கிறது இளைய தமிழ் கபடி லீக். இச்சுற்று முடிந்த மறுகணமே இரண்டாவது காலிறுதி போட்டிக்காக ஐம்பது பேர் நகரம் வெர்சஸ் அன்னை தெரசா thanjavur அணியினர் தங்களது அணியினை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஏய் ஈச்சு போல.
இச்சுற்று முடிந்த மறுகணமே ஆடுகளத்தை அலங்கரிக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இங்கிட்டு போட்டாங்கன்னா நீ வாய்ப்பு, இங்கிட்டு போட்டாங்கன்னா அப்படி.
அதனைத் தொடர்ந்து மூன்றாவது காலிறுதி போட்டிக்காக புளிமாத்தூர் வெர்சஸ் வெள்ளாம்பெரம்பூர் அணியினர் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனையும் தொடர்ந்து நான்காவது காலிறுதி போட்டிக்கான ஜமால் கல்லூரி திருச்சி அணியினர் வெர்சஸ் இளைய தமிழன் அன்னை சிவகாமி நகர் அணியினர் தங்களது அணியினை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ரொம்ப மங்களா தெரியுதுயா.
ஏழு கண்ணு பழக்கம்.
அணிக்கட்டு முடிந்த மறுகணமே இரண்டாவது காலிறுதிப் போட்டிக்கான ஐம்பது நகரம் வெர்சஸ் அன்னை தெரசா thanjavur அணியினர் தங்களது அணியினை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து மூன்றாவது காலிறுதிப் போட்டிக்கான புளிமாத்தூர் வெர்சஸ் வெள்ளாம்பரம்பூர் அணியினர் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனையும் தொடர்ந்து நான்காவது காலிறுதிப் போட்டிக்கான ஜமால் கல்லூரி திருச்சி அணியினர் வெர்சஸ் இணைய தமிழர் அன்னை சிவகாமி நகர் அணியினர் தங்களது அணியினை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இதுவரை ஆடிய ஆட்டத்தில் நடுக்காவேரி அணியினர் ஏழு வெற்றி புள்ளிகளும் அதனை எதிர்த்து விளையாடும் தமிழ் யூனிவர்சிட்டி அணியினர் நான்கு வெற்றி புள்ளிகளை எடுத்து ஆட்டத்தை தொடர உள்ளனர்.
போனது நம்மள போடுறான். ஏய், அவனுக்கு ஒண்ணும் தெரியலடா.
இல்லை, நீ கம்மி விடாம நீ அங்க பாத்து கொடுக்கணும்.
நீ தானே குறைச்ச. மூணுல இருந்தா ரெண்டு வச்சியா?
ஏய், நான் மட்டும் தான் அவனுக்கு ஒண்ணும் தெரியல. எப்ப நடுவான்?
ஸ்கோர் தான் கம்மி பண்ணுச்சு.
உட்கார் உட்காரு.
நான் கரெக்டா தான் போட்டு.